அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா ஹூது 11, பாகம் 12, வசனம் 54. அன்றி எங்களுடைய தெய்வங்களில் சில கேட்டை கொண்டு உம்மை பிடித்து கொண்டு விட்டன என்பதை தவிர நாங்கள் வேறு எதையும் கூறுவதற்கில்லை என்றார்கள். அதற்கவர், நிச்சயமாக நான் அல்லாஹுவை சாட்சியாக்குகிறேன். இன்னும் நிச்சயமாக நான் அவனையன்றி நீங்கள் இணை வைப்பவர்களிலிருந்து விலகி கொண்டவன் என்பதற்கு நீங்களும் சாட்சியாக இருங்கள் என்று கூறினார். 55. அவனையன்றி நீங்கள் இணை வைப்பதிலிருந்து நான் நீங்கிக் கொண்டேன். ஆகவே நீங்கள் அனைவரும் எனக்கு செய்யக்கூடிய சூழ்ச்சியை செய்துவிடுங்கள். பின்னர் நீங்கள் எனக்கு அவகாசம் ஏதும் அளிக்க வேண்டாம் என்று கூறினார். 56. நிச்சயமாக என்னுடைய காரியங்கள் யாவற்றையும் ஒப்படைத்து முழுமையாக என்னுடைய இரட்சகனும் உங்களுடைய இரட்சகனும் ஆகிய அல்லாஹ்வின் மீதே நான் நம்பிக்கை வைத்து விட்டேன். பூமியின் மீது ஊர்ந்து திரியும் எந்த ஜீவராசியினும் அதன் முன் நெற்றி ரோமத்தை அவன் பிடித்து கொண்டே தவிர இல்லை. நிச்சயமாக என் இரட்சகன் நேரான வழியின் மீது இருக்கின்றான் என்றும். 57. நீங்கள் என்னை புறக்கணிப்பீர்களாயின் நான் உங்களிடம் எதனை கொண்டு அனுப்பப்பட்டேனோ அதனை நிச்சயமாக நான் உங்களிடம் சேர்ப்பித்து வைத்து விட்டேன். உங்களை அழித்து உங்களை அல்லாத வேறு சமூகத்தை என் இரட்சகன் உங்களிடத்தில் பகரமாக்கி விடுவான். இதற்காக நீங்கள் அவனுக்கு எப்பொருளாலும் யாதொரு தீங்கும் செய்துவிட முடியாது. நிச்சயமாக என் இரட்சகன் யாவற்றையும் பாதுகாப்பவன் என்றும் கூறினார். 58. மேலும் அவர்களுக்கு தண்டனைக்குரிய நம்முடைய உத்தரவு வந்தபொழுது ஹூதையும் அவருடன் விசுவாசம் கொண்டவர்களையும் நம்மிடம் இருந்துள்ள அருளால் நாம் காப்பாற்றிவிட்டோம். கடுமையான வேதனையில் இருந்தும் நாம் அவர்களை காப்பாற்றிவிட்டோம். 59. நபியே, அதுதான் ஆது கூட்டத்தினரின் சரித்திரமாகும். அவர்கள் தங்கள் இரட்சகனின் அத்தாட்சிகளை மறுத்து அவனுடைய தூதர்களுக்கு மாறுபாடும் செய்தார்கள். பிடிவாதக்காரனான ஒவ்வொரு வம்பனின் கட்டளையையும் அவர்கள் பின்பற்றவும் செய்தார்கள். 60. மேலும் இவ்வுலகிலும் மறுமை நாளிலும் அல்லாஹ்வுடைய சாபத்தால் அவர்கள் தொடரப்பட்டார்கள். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக ஆது கூட்டத்தினர் தங்கள் இரட்சகனை நிராகரித்தார்கள். ஹூதுடைய சமூகத்தாராகிய ஆதுக்கு கேடுதான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
61. மேலும் சமூது கூட்டத்தினரின் பால் அவர்களுடைய சகோதரர் சாலிஹை நம் தூதராக அனுப்பி வைத்தோம். அவர், என்னுடைய சமூகத்தாரே, அல்லாஹுவை அவன் ஒருவனேயே நீங்கள் வணங்குங்கள். உங்களுக்கு அவனை தவிர வணக்கத்துக்குரிய வேறு நாயன் இல்லை. அவனே உங்களை பூமியிலிருந்து உண்டாக்கினான். அதிலேயே அவன் உங்களை வசிக்கச் செய்தான். ஆதலால் நீங்கள் அவனிடமே பிழை பொறுக்க தேடுங்கள். பின்னர் தௌபா செய்து அவன் பக்கமே திரும்புங்கள். நிச்சயமாக என்னுடைய இரட்சகன் உங்களுக்கு மிக சமீபமானவன், பிரார்த்தனைகளை அங்கீகரிப்பவன் என்று கூறினார். 62. அதற்கவர்கள், சாலிஹே, இதற்கு முன்பெல்லாம் நீர் எங்களுடைய விருப்பத்துக்குரியவராக இருந்தீர். எங்கள் மூதாதையர் வணங்கிக் கொண்டிருந்தவைகளை நாங்கள் வணங்குவதை விட்டும் நீர் எங்களை தடை செய்கின்றீரா? மேலும் நீர் நம்மை எதன் அளவில் அழைக்கின்றீரோ அதை பற்றி நிச்சயமாக நாம் அவநம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய சந்தேகத்திலேயே இருக்கின்றோம் என்று கூறினார்கள். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு நம்ம ஹூது சமூகத்தினர், ஆது சமூகத்தினர், சாலிஹ் சமூகத்தினர், சமூது கூட்டத்தினர், இது இவ்வளோ நபிமார்கள் பேர்களையுமே வந்து இந்த ஹூது சூறாலாம் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. திரும்ப திரும்ப அல்லாஹ் ஒருவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த விஷயத்தை அல்லாஹ் திரும்ப திரும்ப வந்து நமக்கு உண்மைப்படுத்தினாலும் நம்ம மனசு ஏன் ஏற்றுக்க மறுக்குதுன்னு தான், அல்லாஹ் பாதுகாத்தவங்களை தவிர ஏன் ஏற்றுக்க மறுக்குதுன்னு தான் தெரியல. அல்லாஹ் நாடுனவங்களுக்கு தான் ஹிதாயத். அந்த ஹிதாயத் நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தர தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் தந்தருள்வானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. நாங்கள் மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், அநியாயக்கார சமூகத்தாரிலிருந்து எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிலிருந்து உன்னுடைய அருளை கொண்டு எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், பைத்துல் முகத்தஸை பாலஸ்தீனத்தை எங்களுக்கு மீட்டு கொடுத்திரியா அல்லாஹ். அனைத்து நலவுகளையும் உலக முஸ்லிம்களுக்கும் எங்களுக்கும் எல்லா அனைத்தும் உலக முஸ்லிம்களுக்கு கொடுத்திரியா அல்லாஹ். உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் தந்திரல் யா அல்லாஹ். சிராத்தல் முஸ்தகிம் பாலத்தை மின்னலை விடவும் வேகமாக கடக்க தௌஃபிக் செய்ய அல்லாஹ். யாரெல்லாம் நோயால் அவதிப்படுகிறார்களோ ஒரு நோயெல்லாம் சிஃபாவாக்க தௌஃபிக் செய்ய அல்லாஹ். எங்களிடம் யார் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னார்களோ ஹலாலான ஹாஜத்தை எல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். இந்த சிறிய துவாவை ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் அல்லாஹ்.
முஹர்ரம் 10 வருது. கண்டிப்பாக நோன்பு வைங்க. நோன்பு வச்சு மூசா நபிக்கு அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட வெற்றியை கொடுத்தானோ, நிம்மதியை கொடுத்தானோ, அந்த நிம்மதியை பாலஸ்தீன மக்களுக்கும் வெற்றியும் தரணும்னு கண்டிப்பாக துவா செய்ய மறக்காதீங்க. ரப்பனா தகபல் மின்னா இன்னக அந்த சமீஉன் அலீம் வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.